மதுரை சுற்று வட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, செவ்வாய்க்கிழமைங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமைங்க நம்ம மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற டி ஆண்டிப்பட்டிக்கு பக்கத்தில் செயல்படுற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நடக்குங்க. மட்டை உரிக்காத தேங்காய் வந்து விவசாயிகள் விற்பனை கொண்டு வந்துருவாங்க. அதை வந்து வியாபாரிகள் ஏலத்தில் வாங்குவாங்க. இன்றைக்கி மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு தேங்காய்கள் விற்பனைக்கு வந்திருந்துங்க. இதில் தேங்காயோட சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு காய்ங்க குறைந்தபட்ச விலையாக அஞ்சு ரூபா பத்து காசுல இருந்துங்க அதிகபட்ச விலையாக முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாக கொப்பரை ஏலத்தை பற்றி பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடிங்க தேங்காய் வந்து விவசாயி கொண்டு வரணும்னா நீங்கள் வந்து திங்கக்கிழமை சாயங்காலமே மத்தியானம் வந்து கொண்டு வந்து மண்டியில் வைக்கலாங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை காலையில் பன்னெண்டு மணி, அதாவது ஒரு பதினோரு மணிக்குள்ள வந்து நீங்கள் மண்டிக்கு கொண்டு வந்தால் தான் லாட் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடந்ததுங்க. கொப்பரை மொத்தம் வரது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் கம்மி தாங்க. நூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய் எழுபது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா முப்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்த தேங்காய் மற்றும் கொப்பரையோட மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ரூபாங்க. இந்த மாதிரி மண்டிகள் கொண்டு வந்து விவசாயிகள் விற்கும் போதுங்க எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.